பாட்ட நீக்குங்க. மஞ்சும்மல் பாய்ஸ் படக்குழுவுக்கு இளையராஜா நோட்டீஸ். பதிலடி கொடுத்த தயாரிப்பாளர். மலையாள திரைப்படமான மஞ்சும்மல் பாய்ஸ் படத்துல வரக்கூடிய கண்மணி அன்போடு பாட்டோட உரிமைய வாங்குனதுக்கு அப்புறம் தான் படத்துல பயன்படுத்தினதா இளையராஜாவோட நோட்டீஸ்க்கு தயாரிப்பாளர் சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. இது இப்போ இணையத்துல பேசுபொருளா மாறியிருக்கு. போன பிப்ரவரி மாசம் வெளியாகி சக்க போடு போட்ட படம் மஞ்சும்மல் பாய்ஸ். கேரள மாநிலம் கொச்சியை அடுத்த மஞ்சுமல் அப்படிங்கிற கிராமத்துல இருந்து பதினோரு பேர் கொண்ட நண்பர்கள் கோவாவுக்கு சுற்றுலா போக திட்டம் போட்டு அது தோல்வியில முடிய திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்து குணா குகைய பாக்குறாங்க. அந்த குகையோட அழகை பார்த்து வியந்து போன நண்பர்கள் புகைப்படம் எடுக்கிறதுக்காக தடைய மீறி போறாங்க. அப்போ ஒரு பள்ளத்துல நண்பன் சுபாஷ் விழுந்துட அங்கிருந்த எல்லாரும் பதறி போய் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம கதறி அழறாங்க. அதுக்கப்புறமா நண்பன் சுபாஷ எப்படி காப்பாத்துனாங்க அப்படிங்கறதான் இந்த படத்தோட மீதி கதை. ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு உருவாக்கப்பட்ட இந்த படத்துல கண்மணி அன்போடு காதலன் பாட்டு ஒலிக்கும் போது டைட்டில் கார்டோட படம் தொடங்குது. அதே மாதிரி கிளைமேக்ஸ் காட்சியில எல்லாருமே மெய் சிலிர்க்கக்கூடிய வகையில மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அப்படிங்கிற பாட்டை கேட்டு ஒட்டுமொத்த தியேட்டரும் விசில் அடிச்சு ரசிச்சாங்க. இத்தனை வருஷமா காதலன் காதலிக்காக பாடிய பாடலா பார்க்கப்பட்டு வந்த இந்த பாட்டு மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தின் மூலமா நண்பர்களுக்கான பாட்டா மாறி இருக்கு. இந்த படம் வெளியானதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவையும் ஒரு கலக்கு கலக்குச்சு இந்த பாட்டு. இந்த நிலையில மஞ்சும்மல் பாய்ஸ் படத்துக்கு கண்மணி அன்போடு காதலை பாட்டை அனுமதி இல்லாம பயன்படுத்தினதா மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தோட தயாரிப்பு நிறுவனத்துக்கு இசையமைப்பாளர் இளையராஜா சார்பில் வழக்கறிஞர் சரவணன் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அதுல பாட்டை உருவாக்குனவரு அப்படிங்கிற முறையில பதிப்புரிமை சட்டப்படி பாட்டோட முழு உரிமையாளர் அப்படிங்கறதால முறையா உரிமை பெற்று பாட்டை பயன்படுத்தணும், இல்லைன்னா பாட்டை படத்துல இருந்து நீக்கணும் அப்படின்னும் பாட்டை பயன்படுத்தினதுக்காக உரிய இழப்பீட்டை வழங்கணும் அப்படின்னும் அந்த நோட்டீஸ்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுக்கு படத்தோட தயாரிப்பாளரான ஷான் ஆண்டனி பதிலளிச்சிருக்காரு. அதுல பாட்டோட உரிமையாளர்களான பிரமிட் அப்புறம் ஸ்ரீதேவி சவுண்ட்ஸ் இவங்க ரெண்டு நிறுவனங்கள் கிட்டயுமே முறைப்படி அனுமதி வாங்கிட்டு தான் அந்த பாட்டை பயன்படுத்தியிருக்கோம். அதாவது தெலுங்கு உரிமை அப்புறம் மத்த மொழி உரிமை அப்படின்னு ரெண்டு நிறுவனத்திலையும் நாங்க முறையா அனுமதி வாங்கியிருக்கோம். அதனால இந்த பாட்டை பயன்படுத்த எங்களுக்கு முழு உரிமை இருக்கு. இந்த புகார் தேவையற்ற புகார் அப்படின்னு இளையராஜாவுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வருஷம் வரைக்கும் டெவில்ஸ் கிச்சன் அப்படின்னு அழைக்கப்பட்டு வந்த குகை நடிகர் கமலஹாசனோட குணா படம் அதுல படமாக்கப்பட்டதுக்கு அப்புறமா குணா குகை அப்படின்னு அழைக்கப்பட்டு வருது. ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் நடந்த உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சுதான் மஞ்சும்மல் பாய்ஸ் படம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துல காதல் சீனே கிடையாது, ரொமான்ஸ் கிடையாது, சண்டை சீன் கிடையாது. குறிப்பா படத்துக்கு ஹீரோவே கிடையாது. படத்துல நடிச்ச பதினோரு நண்பர்களும் ஹீரோ தான். இந்த படம் இப்போ டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல வெளியாயிருக்கு. இந்த படத்துக்கு ஓடிடிலையும் அதிக அளவு வரவேற்பு கிடைச்சிருக்கு. இருபது கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த படம் வெறும் எழுபத்தி ரெண்டு நாள்ல உலகம் முழுக்க இருநூத்தி நாற்பது கோடிக்கும் மேல வசூல் பண்ணி புதிய மைல்கல்ல எட்டியிருக்கு. தமிழ்நாட்டுல பாக்ஸ் ஆபீஸ்ல ஒரிஜினல் தமிழ் படங்களை கூட இந்த படம் மிஞ்சிடுச்சு.